السلام عليكم ورحمة الله وبركاته. நம்மை பாதுகாக்க வேண்டிய சுகாதார நெறிமுறைகள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உறங்கி எழுந்ததும் பாத்திரத்திற்குள் கையை இடுவதற்கு முன் மூன்று முறை தண்ணீர் ஊற்றி கழுவி கொள்ளட்டும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஆறு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகில் ஏனைய சமயங்கள், நாடுகள் பலவற்றிலும் சுத்தம் சுகாதாரம் பெருவாரியாக பார்க்கப்படுவதில்லை. அங்க தூய்மையையும் குளிப்பையும் கட்டாய கடமையாக, ஒரு வழிமுறையாக, ஒரு நன்மைக்குரிய செயலாக இஸ்லாம் அறிமுகப்படுத்தி வைக்கிறது. சிறுநீர் விஷயத்தில் இஸ்லாமிய மார்க்கம் காட்டுகின்ற வழிகாட்டுதல் ஒன்று, இந்த மார்க்கம் எந்த அளவிற்கு விழிப்புணர்வுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது என்பதற்கு உண்டான முதன்மை காரணம், சாப்பாட்டிற்கு முன் கை கழுவ வேண்டும், அதன் பின்னும் கை கழுவ வேண்டும் என்பதை இஸ்லாமியர்களிடமிருந்தே ஐரோப்பியர்கள் அறிந்து கொண்டார்கள். இதுதான் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. பல மேற்கத்திய நாடுகள் இந்த விஷயத்தில் சற்று பொடுபோக்காக இருப்பதையும் நாம் காண முடிகின்றது. மூக்கை சுத்தம் செய்வதற்கும் இஸ்லாம் ஒரு வழிமுறையை காட்டுகிறது. சுத்தம் விஷயத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மற்ற பல்வேறு வழிகாட்டுதல்களும் மிகவும் கவனிக்கத்தக்கவையாக அமையப்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு மனிதனை தொற்றிக்கொள்கின்ற நோய்களுக்கு சுத்தமின்மைதான் முதன்மை காரணம் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றார்கள். பெரும்பாலான நோய்கள் உடலை சுத்தமாக வைத்து கொள்ளாததினால்தான் வந்து சேர்கிறது. ஒட்டுண்ணிகள், புழுக்கள், சொரிசிரங்கு, புண்கள், பற்சிதைவு, வயிற்றுப்போக்கு மற்றும் இரத்த இரத்தபேதி போன்ற தனிப்பட்ட நபரின் உடல் சுகாதாரம் சரியில்லாததினால் ஏற்படுகிறது.
இந்த வகை நோய்கள் அனைத்தையுமே உடலை சுத்தமாக சுகாதாரமாக வைத்து கொள்ள பழகுவதின் மூலம் ஏற்படாமல் ஒவ்வொருவரும் தங்களை தற்காத்து கொள்ள முடியும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றார்கள். சுத்தமான தண்ணீரை கொண்டு தினமும் கண்களை கழுவ வேண்டும், கண்களை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். காதுகள் எந்த விதமான அழுக்காறுகளுக்கும் அப்பாற்பட்டு தூய்மை பகுதிகளாக இருக்க வேண்டும். இப்படி பல்வேறு வகையில் நாசியில் காணப்படுகின்ற சளி போன்ற திரவம் காய்வதனால் ஏற்படுகின்ற பொருள் மூக்கு துவாரத்தை அடைத்து கொள்ளும். எனவே தேவைப்படும் போதெல்லாம் நாசியை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகளுக்கு சளி மற்றும் ஜலதோஷம் ஏற்படும் போது மென்மையான துணியை பயன்படுத்தி நாசியை சதா எல்லா நேரத்திலேயும் சுத்தமாக வைத்திருக்க ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும் என்கின்ற வழிகாட்டு நெறிமுறைகளை இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒழுக்கம், ஆன்மீகம், சுகாதாரம் என்று இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக போதிக்கப்பட்ட அந்த போதனைகள் இன்றைக்கு பல்வேறு வகையிலே பயனுள்ளதாக, மனிதர்களை பாதுகாக்கக்கூடியதாக அமையப்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாம் காட்டி தந்த அந்த சுகாதார வழிமுறைகளை பேணக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.